வணக்கம், welcome to Sai HI-TECH nursery garden. இந்த வீடியோ பதிவில் நம்முடைய நர்சரியில் என்னென்ன பிளான்ட் இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை தான் பிரம்ம கமலம் அப்படின்னு சொல்லுவோம். வருஷத்தில் ஒரு முறையானது பூக்களானது பூக்கும். வெள்ளை கலராக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் பிளான்ட்ஸு பார்க்கறது ரொம்பவே அழகாக இருக்கும். இதனுடைய இலைகள்லேருந்து தான் நமக்கு வந்து பூக்கள் வந்து கொடுக்கும். பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு பிளான்ட்டும் கூட நல்ல மணமாக இருக்கும். வருடத்தில் ஒரு முறை பூக்கக்கூடிய ஒரு பூ. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் உங்களுக்கு 60 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்க போகிறோம். எல்லா பிளான்ட்டுடைய ப்ரைஸுமே இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணியிருப்போம், நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இது நாட்டு வல்லாரை. வல்லாரையில் ரெண்டு டைப் இருக்குது, ஒன்று சைனீஸ், ஒன்று நாட்டு. இது வந்து நாட்டு வல்லாரை. இந்த வல்லாரை உங்களுக்கு 40 ரூபாய் மட்டுமே தான். இந்த green colour money plant just 20 rupees மட்டும்தான். இந்த மார்பிள் மணி பிளான்ட்டும் 20 ருபீஸ் மட்டும்தான். இது பேரட் மணி பிளான்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு 30 ருபீஸ் மட்டும்தான். இது ஒரு வகையான மணி பிளான்ட்டுங்க. ஸோ இந்த பிளான்ட் வந்து ஜஸ்ட் 20 ருபீஸ் மட்டும்தான். இதுதாங்க வெத்தலை செடி. இந்த வெத்தலை செடி ஜஸ்ட் 30 ருபீஸ் மட்டும்தான். இந்த பிளான்ட் தான் இன்சுலின் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு முக்கிய பயனுள்ள ஒரு மருத்துவ பிளான்ட் அப்படின்னா இதுதான். இந்த பிளான்ட் ஜஸ்ட் 40 ருபீஸ் தான். பாருங்கள், பிளான்ட்ஸுடைய ஹெல்த் வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் ஒரு பிளான்ட் வந்து நடவு பண்ணாலே போதுமானது. நமக்கு நிறைய விதமான ஷூட்ஸ் உருவாயிட்டே இருக்கும். ஒரு அழகுக்காக ஒரு செடி இருக்கணும், சேம் டைம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே லுக்காக இருக்கணும் அப்படின்னா இந்த செடியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அரேலியா ஜஸ்ட் 40 ருபீஸ் மட்டும்தான். இந்த பிளான்ட் வந்து சில்வர் டஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிளான்ட் வந்து இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் ஜஸ்ட் 50 ருபீஸ் மட்டும்தான். எல்லாமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே சேம் டைம் வந்து இதை கோலியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய கார்டனில் பூச்செடி வளர்க்குறது சிரமமாக இருக்குது, அழகு செடி தான் வளர்க்கணும், ரெண்டாவது பார்க்கறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்கணும் அப்படின்னா இந்த கோலியஸ் செடி ட்ரை பண்ணலாம். இந்த கோலியஸ் ஜஸ்ட்டு உங்களுக்கு 30 ரூபா மட்டும்தான். என்னென்ன வெரைட்டி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஒரு சில வெரைட்டி மட்டும்தாங்க ஒரு 10 ரூபா அடிஷ்னல் ஆகும். அடுத்து பாருங்கள், இந்த டபுள் கலர் இருக்குது. இதுவுமே ஜஸ்ட் 30 ரூபா மட்டும்தான். இது வந்து பாருங்கள், இந்த பிங்க் கலர் வித் க்ரீனு பார்க்கறதுக்கு ஷேடோ வந்த மாதிரி சென்டரில். இந்த பிங்க் கலர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி தான். பாருங்கள், இந்த கலருமே இருக்குது. இந்த பிளான்ட்டுமே ஜஸ்ட்டு 30 ரூபா மட்டும்தாங்க. கோலியஸ் நீங்கள் எது எடுத்தாலுமே 30 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். நாங்கள் எஸ்டி அண்ட் ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணுவோம். நம்மக்கிட்ட எவ்வளோ பிளான்ட்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். இது எல்லாமே டிராஃப்ட் வெரைட்டி, பார்க்கறதுக்கு ரொம்பவே லுக்காக இருக்கும். ஒரு 6 இன்ச் பாட், 8 இன்ச் பாட் வாங்கி நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பிளான்ட்டு நீங்கள் ஜஸ்ட்டு கிள்ளி வச்சாலே போதுமானது. அவ்வளோ ஈஸியாக ப்ரொபகேஷன் பண்ணிக்க முடியும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அழகுக்காக வளர்க்கணுன்றவங்க கண்டிப்பாக இந்த செடியை மிஸ் பண்ணிட வேண்டாம். இந்த கலர் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ எந்த பிளான்ட் எடுத்தாலும் ஜஸ்ட்டு 30 ரூபா மட்டும்தான். இந்த ஆஃபர் இந்த வீக் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் அதனால் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிட வேண்டாம்.
இந்த பிளான்ட்டுமே ஜஸ்ட்டு 30 ரூபா தான். இந்த பிளான்ட்டுடைய நேம் ஆல்டர்னேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் வந்து பார்க்கறது ரொம்பவே பொன்னாங்கண்ணி கீரை மாதிரி இருந்தாலுமே இது ஒரு அழகான ஒரு செடி தாங்க. ஒரு பாட்டில் இல்லைனா நீங்கள் பார்டரிங்காக யூஸ் பண்ணணும், ஒரு கார்டன் செட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிளான்ட் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் வந்து ஃப்ளவர் வந்து ப்ளூம் ஆகும். ஒரு ஹேங்கிங் பிளான்ட்டில் ஹேங்கிங் பாட்டில் இந்த பிளான்ட்டை ட்ரை பண்ணணும்னா கண்டிப்பாக ஈஸியாக ட்ரை பண்ணலாம். பார்க்கறது ரொம்பவே லுக்காக இருக்கும். பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூம் ஆகலை. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்கள். இந்த பிளான்ட் ஜஸ்ட்டு 40 ருபீஸ் மட்டும்தான். இந்த பிளான்ட் வந்து சீடம் கோல்டு அப்படின்னு சொல்லுவோம். ஹேங்கிங்லேயும் சரி இல்லை ஒரு பாட்லேயும் சரி பார்க்கறதுக்கு ரொம்பவே லுக்காக இருக்கும். ஸோ நிறைய பிளான்ட் க்ரோத் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வாட்டர் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இந்த பிளான்ட் க்ரோத் வேறு மாதிரி இருக்கும். இந்த பிளான்ட் ஜஸ்ட்டு 40 ருபீஸ் மட்டும்தான். இந்த பிளான்ட் வந்து சீடம் தான் சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டும் ஜஸ்ட்டு 40 ருபீஸ் தான். பார்க்குறதுக்கு வந்து இதனுடைய க்ரோத் வந்து கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்பவே லுக்காக இருக்கும். நீங்கள் ஒரு ஹேங்கிங்கு இல்லைனா ஒரு தொட்டியில் ட்ரை பண்ணலாம். ஒரு ஷோ பிளான்ட் மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்கும். இதுதான் ரியோங்க. இது ஒரு பார்டரிங் பிளான்ட்டாக நீங்கள் பார்த்துருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் இல்லைனா ஒரு வீட்டில் பார்த்துருக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டுடைய ப்ரைஸ் ஜஸ்ட்டு 40 ருபீஸ் மட்டும்தான். ஒரு பிளான்ட் நீங்கள் வாங்கி வச்சாலே போதுமானது. நிறைய பிளான்ட்டு உற்பத்தி பண்ணிக்க முடியும். நம்மளால் ஏன் இவ்வளோ பிளான்ட் உற்பத்தி பண்ண முடியுது அப்படின்னா, ஒரு பிளான்ட் நம்ம மதர் பிளான்ட் வச்சாலே அதில் நிறைய விதமான ஷூட்ஸ் வரும். அதுலேருந்து நம்ம ரிமூவ் பண்ணி ரிமூவ் பண்ணி நம்ம கவர் சேஞ்ச் பண்ணுறது மூலிமா தான் இவ்வளோ பிளான்ட்டு நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும். நம்மக்கிட்ட மதர் பிளான்ட்ஸ் இருந்தால் தான் இந்த மாதிரி உற்பத்தி பண்ண முடியும். நீங்கள் ஒரு பிளான்ட் வாங்குனீங்க அப்படின்னாலே, இல்லை எங்கேயாவது கிடைச்சா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து ஈஸியாக நடவு பண்ணி உங்களுடைய பிளான்ட்டை க்ரோ பண்ணிக்க முடியும். இதுதாங்க பாத் பராத் செரி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு. ஸோ இந்த பிளான்ட் ஜஸ்ட்டு 40 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுலேருந்து நிறைய விதமான ஃப்ரூட்ஸ் வந்து கிடைக்கும். புளிப்பு சுவையுடைய ஃப்ரூட்ஸ் தான். ஸோ நம்மளுடைய வீடியோஸ் யூடியூப்பில் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். இது வந்து பேபி சன்ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து பிங்க் கலரு சூப்பராக இருக்கும். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 40 ருபீஸ் மட்டும்தான். இது வந்து தூதுவளை அப்படின்னு சொல்லுவோம். சளிக்கு இருமலுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு மருந்து அப்படின்னா இந்த தூதுவளை வந்து நம்ம கஷாயம் வச்சு குடிக்கும்போது, நமக்கு சூப் வச்சு குடிக்கும்போது நமக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இந்த பிளான்ட் ஜஸ்ட்டு 40 ருபீஸ் மட்டும்தான். ஒயிட் தூதுவளை வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 100 ருபீஸ் கொடுக்கலாம். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் 150 கொடுத்துருந்தோம். ஸோ வேணுன்றவங்க அப்ரோச் பண்ணுங்கள். பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு க்ரோத் இருக்கும். உங்களுக்கு ஒரு பிளான்ட்டுடைய ப்ரைஸ் 100 ருபீஸுங்க ஒயிட்டு. இந்த கத்திரிப்பூ கலர் வந்து 40 ரூபா மட்டும்தான். அடுத்து பார்க்குறது டெய்ஸி. நீங்கள் டெய்ஸி வந்து பார்த்திங்கன்னா 4 கலர்ஸ் இருக்குது. அந்த 4 கலரில் நீங்கள் எந்த கலர் எடுத்தாலும் ஜஸ்ட்டு 40 ருபீஸ் மட்டும்தான். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த pink colour, light pink colour. இது வந்து ஒயிட் கலர். உங்களுடைய கார்டனே ரொம்ப அழகாக இருக்கணும், ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கணும் அப்படின்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த டெய்ஸி காம்போவில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் இருக்கும்.